ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரிஜினல் TNPSC கொஷின் பேப்பர்லேருந்து கேட்கப்பட்ட, அதாவது TNPSC group two, two A, group four, TNPSC சம்மந்தப்பட்ட எல்லா எக்ஸாமே இதில் கவர் ஆகும். பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயண கவி ஆகிய தமிழ் அறிஞர்களை பற்றிய வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இதே மாதிரியே சிலபஸ் வைஸ் பார்க்கணும்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்க்க போகிற கொஷின்ஸில் எவ்வளோ பேருக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் பாரதியார். புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா பாரதியார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருக்காங்க. பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு என்ற நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எழிலோவியம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருக்காங்க. பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு என்ற நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எதுனா எழிலோவியம். கவிமணி என்னும் பட்டம் தேசிக விநாயகனாருக்கு வழங்கிய அமைப்பு சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம். கவிமணி என்னும் பட்டம் தேசிய விநாயகனாருக்கு வழங்கிய அமைப்பு எதுனா சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருக்காங்க. தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் உவமை கவிஞர் சுரதா. தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் யார்னா உவமை கவிஞர் சுரதா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டிருக்காங்க. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் வந்து முத்தையா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருக்காங்க. பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டிருக்காங்க. பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர் பாரதியார். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர் யாருன்னா பாரதியார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருக்காங்க. பாரதிதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பிசிராந்தையார். பாரதிதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எதுனா பிசிராந்தையார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருக்காங்க. இயேசு காவியம் என்ற நூலை இயற்றியவர் கண்ணதாசன். இயேசு காவியம் என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா கண்ணதாசன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் காவியம். முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எதுனா காவியம். வாழ்வினில் செம்மையே செய்பவள் நீயே என்ற தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். வாழ்வினில் செம்மையே செய்பவள் நீயே என்ற தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது கேட்டிருக்காங்க.